அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அருகாமல் இருக்கிற திண்ம கழிவகத்தில் வந்து அந்த ஏற்படுகின்ற பாதிப்புகள் சம்பந்தமாக இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்த நாங்கள் திண்ம கழிவுகள் வந்து ஏறா மலை போல குமிந்திருக்கிறது மட்டுமல்லாமல் அந்த அந்த ரசாயன இதுகள் வந்து உக்கி அதில் தேவையில்லாத துர்நாற்றங்கள் வீசுறதோட அது இந்த குப்பைகளும் வந்து யாரால் அது எரியூட்டப்படுகிறதோ தெரியல. அந்த எரியூட்டப்படுகின்ற குப்பைகளோட வருகின்ற புகைகள் சுவாசிக்க முடியாத காரணத்தால் இருக்கிறது. இது இன்று மட்டுமில்லை, தொடர்ந்தும் இது திருப்பி கொட்டப்படமாக இருந்தால் நாங்கள் இதுக்கு மேலதிகமாக ஆர்ப்பாட்டங்களை செய்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் மிக நீண்ட காலமாக கொட்டப்பட்டு வருகின்ற இலத்திரனியல் கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மற்றும் பாரிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கழிவுகள் அனைத்தும் குறித்த இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் மலைபோல் குவிக்கப்பட்டு பின்னர் அவை எரியூட்டப்பட்டு வருவதனை நாங்கள் இன்று மாண்புமிகு கௌரவ நீதிமன்றத்தினுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இவ்வாறு நாங்கள் மாண்புமிகு நீதிமன்றத்தினுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னர் பொறுப்பு வாய்ந்த உரிய தரப்பினர்களுக்கு பல்வேறுபட்ட வடிவங்களில் பல்வேறுபட்ட தடவைகளில் முறைப்பாடுகளை செய்யப்பட்டிருந்த போதும் எந்த விதமான நடவடிக்கைகளும் ஏற்படுத்தப்படாத சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்வதனூடாக இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களினுடைய சுகாதாரமும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு நீதிவான் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். எங்களுடைய சமர்ப்பணத்தினையும் எங்களுடைய சார்பாக முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் சமர்ப்பணங்களையும் நன்கு அவதானித்த கௌரவ நீதவான் அவர்கள் குறித்த அந்த இடத்தில் குப்பை கொட்டுவதற்கு எதிராக ஒரு இடைக்கால தடைக்கட்டளை வழங்கி வழக்கினை எதிர்வரும் 3ஆம் திகதிக்கு தவணையிட்டுள்ளார். நன்றி.
இந்த திண்ம கழிவகற்றலுக்கு வந்து நாங்கள் இங்கே ஒரு வழக்கு தாக்கல் செய்ததுக்கு இதை எடுத்து மக்களுக்கு சேவையாக செய்த எங்களுடைய சட்டத்தரணி நவநீதன் அவர்களுக்கு இணுவில் கோண்டாவில் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அருகாமல் இருக்கிற திண்ம கழிவகத்தில் வந்து அந்த ஏற்படுகின்ற பாதிப்புகள் சம்பந்தமாக இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்த நாங்கள். அது என்னென்னு சொன்னால், அந்த திண்ம கழிவுகள் வந்து ஏறா மலை போல குமிந்திருக்கிறது மட்டுமல்லாமல் அந்த அந்த ரசாயன இதுகள் வந்து உக்கி அதில் தேவையில்லாத துர்நாற்றங்கள் வீசுறதோட அது இந்த குப்பைகளும் வந்து யாரால் அது எரியூட்டப்படுகிறதோ தெரியல. அந்த எரியூட்டப்படுகின்ற குப்பைகளோட வருகின்ற புகைகள் சுவாசிக்க முடியாத காரணத்தால் இருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய டிசிசி மீட்டிங்கிலையும் வந்து நாங்கள் கதைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கச்சேரிக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருக்கிறோம். அப்போ இந்த இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்த நாங்கள் எந்த அதிகாரிகளும் இது சம்பந்தமாக ஒரு முடிவும் எடுக்கவில்லை. இதால் பொருட்படுத்த முடியாத காரணத்தினால நாங்கள் ஒரு வழக்கல் தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கலினூடாக அது வந்து இடைக்கால உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இதுக்கு வந்து எங்களோட இந்த வழக்கை வந்து எடுத்து சென்ற எங்களுடைய சட்டத்தரணி நவநீதன் அவர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த வழக்கை வந்து செய்து இதுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைச்சிருக்குது. அப்போ இந்த திண்ம கழிவுகள் தொடர்ந்தும் கொட்டக்கூடாதுன்றது எங்களுடைய மக்களுடைய எல்லாருடைய கருத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திண்மங்கள் வந்து அகற்ற வேண்டும், அந்த இடத்துல போடக்கூடாது. இது சம்பந்தமாக நாங்கள் எல்லா இடம் அறிவித்தும் இருக்கிறோம். ஆகவே இதுக்கு இந்த திண்ம கழிவுகளை அகற்றும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து இருக்கும். இந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்த இணுவில் இளைஞர்கள், கோண்டாவில் இளைஞர்கள், மக்கள் எல்லோருக்கும் நான் இத்தாலும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏனென்றால் இது இன்று மட்டுமில்லை, தொடர்ந்தும் இது திருப்பி கொட்டப்படமாக இருந்தால் நாங்கள் இதுக்கு மேலதிகமாக ஆர்ப்பாட்டங்களை செய்வோம்.